அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. ஒரு லேண்ட் ஒன்று அருமையான லேண்டு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்கன்னா அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. எங்கேன்னு கேட்டிங்கன்னா மூலனூர் கருகில் கொல்லப்பட்டிங்கண்ணா. மொத்தம் நூறு தென்னை மரம் இருக்குதுங்க. ஒரு மாட்டு பண்ணைக்கான தேவையான எல்லா செட்டு வசதி ஃபுல்லாக அப்படியே இருக்குதுங்கண்ணா. ஒரு வீடு இருக்குதுங்க. ஒரு லேபர் கெஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏக்கருங்கண்ணா. சுற்றி வரம் பாருங்கள், ஒரே வருஷம் பதிமூணு ஏக்கர் எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம லேண்டில் என்னென்ன அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மூணு போர் இருக்குதுங்கண்ணா, ஒரு பொது கிணறு இருக்குதுங்கண்ணா. தென்னை மரம்னு பாருங்க, இங்கே பாருங்கள், இது ஆட்டு பண்ணைகளுக்கும் வச்சுருக்காங்க. ஆடுகளை கொண்டு வந்து இந்த இடத்துல விட்டிங்கனாலும் ஆடுகள் நிப்பாட்டிக்கலாம். ஆடுகளுக்கு தீவனம் போடுற மாதிரிங்க. உங்களுக்கு மாட்டுக்கு இருக்குதுங்க, ஆட்டுக்கு இருக்குதுங்க. எல்லாம் மொத்தமாக வீடு எல்லாம் சேர்த்தியே உங்களுக்கு லோ பட்ஜெட் தாங்கண்ணா, ஹை பட்ஜெட்லாம் இல்லைங்க. ஆனால் அருமையான செம்மண் பூமிங்கண்ணா. இந்த லேண்டினுடைய விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் இருபத்தி ஏழு லட்சம் மட்டுமே தான். இருபத்தேழு லட்சம் மட்டும்தான். பாருங்கள், அருமையான லேண்டுங்க. ஒரே வருஷம் பதிமூணு ஏக்கராங்கண்ணா.